வரேங்க. ஏய் புவனா,
ஏய் லக்ஷ்மி, எப்ப ஊர்ல இருந்து வந்த?
இன்னைக்குதான் வந்தேன்.
உன் வீட்டுக்காரர் எப்படி இருக்காரு?
நல்லா இருக்காரு. ஆ புவனா, நாளைக்கு அண்ணன் ஆண்டாள் அழகர் திருக்கல்யாணம் நடத்தி வைக்கிறாரு. அதுக்கு உன்னை கூப்பிடலான் தான் வந்தேன். நீயே வந்துட்ட.
அதுக்கு என்ன, கண்டிப்பா வந்துடுறேன்.
அது சரி, நீயே ஒரு மாதிரியா இருக்க.
ஒண்ணும் இல்லையே, நான் எப்பவும் போலதான் இருக்கேன்.
எனக்கு எல்லாம் தெரியும், சித்தப்பா சொன்னாரு. அந்த ஆண்டாளே கடவுளான அழகரை தவம் இருந்து கல்யாணம் பண்ணிருக்கும் போது என் அண்ணன் மனுஷன் தானே, உன் மனச கண்டிப்பா புரிஞ்சுக்குவாரு. கவலைப்படாத புவனா. ம் சரி, நான் வரேன்.
ம்.
நிலவே வான் நிலவே வான் நிலவே வார்த்தை ஒன்று பேசு. கண்ணன் காலடியே ராதைவள் வாழ்க்கை என்று கூறு. நிலவே வான் நிலவே வான் நிலவே வார்த்தை ஒன்று பேசு. கண்ணன் காலடியே ராதைவள் வாழ்க்கை என்று கூறு. பெண் உள்ளம் என்னவென்று அறியாதவனா, பேதை மனம் படும் பாட்டை புரியாதவனா? அந்த காற்றும் ஒரு நாள் என் திசை மாறணும். கண்ணா என் கண்ணா, நிலவே வான் நிலவே வான் நிலவே வார்த்தை ஒன்று பேசு.
வானமழை இல்லை என்றால் வைகை நதி ஏது? வைகை நதி இல்லை என்றால் சோலை மலரேது? கண்களை மூடிக்கொண்டால் வெளிச்சம் இருக்காது. தீ நடுவில் நீயே நின்றால் தீர்வு கிடைக்காது. சூரியன் உதிப்பதை நிறுத்திக் கொண்டால் உலகில் விடிவேது. சுவாசிக்கும் காத்து வீசிட மறுத்தால் உயிர்கள் கிடையாது. உடலை தள்ளி உயிர் போனால் என்ன செய்வது? நிலவே வா நிலவே வா நிலவே வார்த்தை ஒன்று பேசு. உன் பெயரை எந்தன் மூச்சில் எழுதி வச்சேன் பாரு. அழிக்கும் நிலை வந்தால் எனக்கு ஆயுள் இருக்காது. கடலுக்கு ஒரு சொந்தம் என்று கரையிருக்கு பாரு. கன்னி மகள் சொந்தம் கொள்ள உன்னை அன்றி யாரு? இன்னொரு தாயாய் நானும் மாறி உன்னை தாங்கிடுவேன். உன்னிழலாக வாழ்ந்திடக் கோடி ஜென்மம் வாங்கிடுவேன். கண்ணன் நடந்த கால் தடமாய் மண்ணில் வாழ்கிறேன். நிலவே வா நிலவே வா நிலவே வார்த்தை ஒன்று பேசு. கண்ணன் காலடியே ராதை வாழ்க்கை என்று கூறு. என் உள்ளம் என்னவென்று அறியாதவனா? பேதை மனம் படும் பாட்டை புரியாதவனா? அந்த காற்றும் ஒரு நாள் என் திசை மாறணும். கண்ணா என் கண்ணா.